தனிமையில் இருக்கும்போது நிர்வாணமாக இருக்க பழகணும். தனிமையில் வந்து வீட்டுக்கு வந்துட்டீங்க, அப்போ வந்து இரவு தூங்க போகிறீங்க அப்படிங்கும்போது நிர்வாணமாக படுத்து அப்புறம் போர்வை போத்திக்கலாம். நிர்வாணமாக இருக்கணும், உள்ளுக்குள்ளே போர்வை போத்திக்கலாம். இப்போ கணவன் மனைவி இருக்கீங்க, ஒரு தனியாக வீட்டில் இருக்கும்போது, தனி அறையில் கணவன் மனைவி இருக்கும்போது அப்போ நிர்வாணமாக இருக்கலாம். அந்த மாதிரி நிர்வாணமாக இருப்பதற்கு பழகணும். அப்போ தான் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு நிர்வாணத்தை பற்றிய ஒரு சரியான புரிதலை ஏற்படுத்தி, நிர்வாணத்தை பற்றின தவறான புரிதலை ஏற்படுத்திக்கூடாது. அதனால் நிர்வாண உடலை பார்த்து பழகணும், அதை ஏற்றுக்கணும். நிர்வாணமாக இருக்கும்போது நம்முடைய உடல் அமைப்பு வேறு மாதிரி இருக்கும். நம்ம ட்ரெஸ் போடுறோம், பேண்ட் ஷர்ட் போடுறோம், அல்லது பெண்கள்னால் சுடிதார் ஏதோ ஒன்று போடுறாங்க, புடவை கட்டுறாங்க, அவங்களும் ஏதோ பேண்ட் ஷர்ட் போடுறாங்க. அப்போ வந்து உடலை பற்றிய புரிதல் வேறு மாதிரி, உடலோட வடிவம் வேறு மாதிரி இருக்கும். ஆடை அணியும் போது உடலின் வடிவம் வேறு மாதிரி இருக்கும். அதுவே நிர்வாணமாக இருக்கும்போது உடலுடைய வடிவம் வேறு மாதிரியாக இருக்கும். பெண்களுடைய வடிவம் வேறு மாதிரி இருக்கும், உடல் வடிவம் வேறு மாதிரி இருக்கும், வடிவமைப்பு வேறு மாதிரி இருக்கும். ஆண்களுடைய உடல் வடிவமைப்பு வேறு மாதிரி இருக்கும். ஆடை அணிவது போன்று ஒரு தோற்றம் நிர்வாணமாக இருக்கும்போது தெரியாது. அப்போ நம்ம வந்து ஆடை அணிந்த உடலை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம். ஆடை அணிந்தால், ஆடையோடு இருந்தால் மட்டும்தான் நாம் உடலை ஏற்றுக்கொள்ள பழகி இருக்கிறோம். ஆடை அணிய வேண்டும் கண்டிப்பாக. ஆடை இல்லாமல் நிர்வாணமாக இருக்கிறத ஏற்றுக்கவே முடியாது. இப்போ பெண்களுடைய தோற்றம் பார்த்திங்கன்னா ஆடை அணியாமல் இருக்கும்போது எப்படி இருக்கும், ஆடை அணிந்தால் எப்படி இருக்கும், பெண்களுடைய அது முற்றிலும் முரணாகவே இருக்கும். இப்போ மார்பெல்லாம் பெண்களுக்கு வந்து கொஞ்சம் தொங்கி இருக்கலாம், அல்லது வந்து மார்போட தோற்றமே வேறு மாதிரி இருக்கலாம். அதுவே ஆடை அணிந்தால், ஆடை அணிகின்ற பெண்களுக்கு, பெண்கள் ஆடை அணியும் போது அவங்களுடைய தோற்றமே வேறு மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆடை அணிகின்ற பெண்களின் தோற்றத்தை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம். ஒரு ஆடை அணிகின்ற ஒரு பெண்களின் தோற்றத்தை நம்ம எழுது. அதுவே நிர்வாணமாக இருக்கும்போது ஒரு பெண்ணின் தோற்றத்தை ஏற்றுக்கொள்கிற அந்த பழக்கத்தை நம்ம பக்குவத்தை வளர்த்துக்கணும். நிர்வாணமாக இருக்கிற பெண்கள் வந்து எப்படி இருப்பாங்க, அதை நாம் இதுதான் பெண்களின் தோற்றம், உண்மையான தோற்றம், அதை ஏற்றுக்கொள்ள நாம் பழக வேண்டும். ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். அதை வந்து பழக்கப்படுத்தணும். நிர்வாணத்தை பார்த்தா பயப்படக்கூடாது. பெண்கள் நிர்வாணத்தில் இன்னும் அழகாக மாறிவிடுவார்கள். அப்படி இருக்கும்போது அது நமக்கு அதை பார்த்து பயப்படக்கூடாது. அதை இயல்பான ஒரு விஷயமா நம்ம மாற்ற அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கணவன் மனைவி அவங்க தனிமையில் இருக்கும்போது அவங்க நிர்வாணமாக இருந்து பேசணும், பழகணும். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இது நிறைய இடத்துல நடக்கும், நிறைய இடத்துல நடக்கவும் செய்யாது. சிலர் வந்து உடலுறவு வச்சுக்கும் போது கூட ட்ரெஸ் போட்டு தான் உடலுறவு வச்சுப்பாங்க. நிர்வாணமாக அவங்க உடல் வச்சுக்க மாட்டாங்க, வெளிச்சத்தில் உடலுறவு வைக்க மாட்டாங்க சிலர்.
இருட்டில் தான் உடல் வச்சுப்பாங்க. ட்ரெஸ்ஸையும் கழட்ட மாட்டாங்க, முழுவதும் ட்ரெஸ்ஸை கழட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய இந்த நிர்வாணத்துக்கு எதிரான தவறான புரிதல்கள், நிர்வாணத்தை பற்றிய தவறான புரிதல்கள், நிர்வாண நிலையை ஏற்றுக்கொள்வதற்கு நிறைய தடையாக நிறைய மனப்பான்மைகள் இருக்குது. நிறைய தடை மனப்பான்மைகள் நிறைய மக்கள்கிட்ட இருக்குது. நிர்வாணத்தை வந்து பார்க்குறதுக்கு விரும்புகிறது கிடையாது. நிர்வாணத்தை பார்ப்பதற்கு விரும்புகிறது கிடையாது. குளிக்கும்போது கூட ஆடை அணிந்து கொண்டு குளிப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் தனிமையில் கூட நிர்வாணத்தை ஏற்றுக்க நிறைய பேர் தயங்குறாங்க. அது ஒரு குற்றமாக பார்க்குறாங்க. அதனால் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குது, இப்போ தனிமையில் இருக்கும்போது நிர்வாணமாக இருக்கலாம். அது மாதிரி கணவன் மனைவி இருக்கிறாங்களா, அப்போ நிர்வாணமாக இருக்கலாம். இந்த மாதிரி நிர்வாணமாக இருப்பதில் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த இயந்திர அறிவியல் உலகில் உங்களுக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கோ அங்கெல்லாம் நிர்வாணமாக இருக்கணும். நிர்வாணமாக இருக்க பழகணும். அப்போ தான் உண்மை வந்து நமக்கு புரியும். உண்மையான ஒரு மனித உடல் வடிவமைப்பு நமக்கு பழகணும், புரியணும். அப்போ நமக்கு வேறு மாதிரியான ஒரு புரிதல் ஏற்படும். மனித உடலமைப்பு பற்றியும், மனித வாழ்க்கையை பற்றியும், மனித உணர்ச்சிகள் குறித்தும், ஆணை பற்றியும் பெண்ணை பற்றியும் நமக்கு ஏற்படுகிற புரிதல் முற்றிலும் புதிதாக இருக்கும்.